நம்ம ஓட்டிங் இந்த ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சென்னை பெருநகர் காவல் பொறுத்த வரைக்கும் நம்ம 3 லோக்சபா கான்ஸ்டிடியூன்சி ஃபுல்லாக பூரா இருக்குது. அதுக்கு தவிர 2 கான்ஸ்டிடியூன்சிஸ் 6 நமக்கு திருவள்ளூர் அண்ட் செங்கல்பேட்டு இருந்து இருக்குது. டோட்டல் 24 அசெம்பிளி செக்மெண்ட்ஸ். இதில் நம்ம சென்னை போலீஸ் சார்பில் ஒரு பந்தோபஸ்த் ஸ்கீம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பந்தோபஸ்த் ஸ்கீமில் முதல் எந்த எந்த வாக்குகள் சாவடிஸ் இருக்குது, போலிங் ஸ்டேஷன்ஸ், போலிங் லொக்கேஷன்ஸ். அந்த போலிங் லொக்கேஷன்ஸ் நம்ம கேட்டால் தானே டோட்டல் 1196, 1196. ஸோ இதில் போலிங் பூத் கேட்டால் கிட்டத்தட்ட 5000 போலிங் பூத்ஸ் இருக்குது. இதில் 310 கிளஸ்டர்ஸ் இருக்கும். ஸோ கிளஸ்டர் பூத்ஸில் சில கிரிட்டிக்கல் போலிங் பூத்ஸ் கேட்டானா 23, வல்னரபிள் பூத்ஸ் 898. ஸோ இதுக்கு எல்லாரும் முதல் லேயர் பந்தோபஸ்த் என்னென்னா, ஓட்டிங் சென்டர்ஸில், ஓட்டிங் லொக்கேஷனில், வாக்குகள் சாவடியில் ஒரு பந்தோபஸ்த் ஸ்கீம் பிரகாரம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்த லேயர் என்ன இருக்குன்னா, இந்த போலிங் லொக்கேஷன் சென்டர்ஸுக்கு வெளியே என்ன என்ன ஏற்பாடுகள் பண்ணணும்னா, முக்கியமான இடங்கள் எங்கே ஜங்ஷன்ஸ், வேறு எங்கெங்கே பழைய சமயத்தில் பிரச்சனை நடந்தது, அந்த மாதிரி கிட்டத்தட்ட 69 ஒரு டோட்டல் பிக்கெட்ஸ் போட்டிருக்கோம். பிக்கெட்ஸ் மேலே 400 நம்மகிட்ட மொபைல் பார்ட்டிஸ் இருக்கும். 400 மேலே எக்ஸ்ட்ரா நம்ம இன்ஸ்பெக்டர், ஏசிஸ், நம்ம ரொந்த வாகனங்கள், கண்ட்ரோல் ரூம் வெஹிக்கிள் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 1000 வண்டி இருக்கும். ஸோ இன்றைக்கி தேதியில் சென்னை பெருநகர் காவல் சார்பில் கிட்டத்தட்ட 20,000 பேர் நம்ம எலெக்ஷன் ரிலேட்டிவ்ஸ் டியூட்டிஸில் பாதுகாப்புக்கு வேலை செய்கிறாங்க. பாதுகாப்பு மட்டும் இல்லை, நம்ம டிராஃபிக் டியூட்டிஸ். ஸோ யார் வாக்குகள் சாவடியில் வர்றாங்க, சென்டர்ஸில் வருவாங்க, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு மல்டிபிள் லேயர் பந்தோபஸ்த் ஸ்கீம் இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம சிஸ்டம் மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ நைட் வரைக்கும், லாஸ்ட்டு ஓட்டிங் வரைக்கும் இதை கண்டினியூ பண்ண போகிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சருடைய அழைப்பை தமிழ்நாடு மக்கள் ஏற்று 40க்கும் 40 நாடும் நமது என்கின்ற அளவில் இன்றைய தினம் வாக்குப்பதிவிலே மக்களுடைய மனநிலையை காண முடிகிறது. தமிழக அரசினுடைய நலவாழ்வு திட்டங்கள், பாசிச ஆட்சிக்கு எதிரான, மத்திய பாசிச ஆட்சிக்கு எதிரான உளவியல் இவற்றையெல்லாம் வெளிப்படையாக தேர்தல் களத்திலே பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்த வெற்றிக்கும் முக்கிய காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த வெற்றி போய் சேரும். அவங்களோட தோல்வி அவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல, அவங்களோட அதாவது இங்கே கால் பதிக்க முடியாது, கால் பதிக்கணும்னு விரும்புகிறாங்க. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி சொல்லி முறியடித்தார்கள். விளைவு இன்றைக்கு இந்தியாவே அவர் கையை விட்டு போக போகுது.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி கம்ப்ளீட் ஸ்வீப், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாடறிஞ்ச விஷயம். அது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். அரசியல் வாழ்க்கையில், நம் பொருளாதார வாழ்க்கையில், சமூக ஒற்றுமைக்காக இந்த வெற்றி ஒரு மகத்தான ஒரு வெற்றியாக தான் இருக்கும், ஊக்கமளிக்கும் மக்களுக்கு. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பாஜக வந்து இங்கே என்னென்னோ பண்ணாங்க. மோடி வந்து, பிரதமர் மோடி அவர்கள் வந்து பல முறை இங்கே வந்தார், பல போஸ்ட் பண்ணார், இது பண்ணார். சில இடத்துல எலெக்ஷன் மாடல் கோட் ஆஃப் காண்டக்டுக்கு எதிராக நிறைய பேசினார். அதாவது அந்த ரிலீஜியஸ் இது கொண்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் இங்கே பலிக்கலை, அதுதான் நமக்கு தெரியுது. ஜூன் 4ஆம் தேதி எல்லா விஷயமும் தெரிஞ்சு விடும்.
சார், ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு தேர்தல் வரும்போது அனைவரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், வாக்கு வந்து அனைவரும் செலுத்தணும் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து 100% வந்து கம்ப்ளீட் ஆக மாதிரி இல்லையே. இந்த முறை என்ன சொல்வது?
அது சொல்ல முடியாது எவ்வளோ வரும்னா, நான் நிறைய வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
எத்தனை சதவீதம் வரும்னு கேட்கல. வாக்களிக்க வராமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? அனைவரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது நடக்க மாட்டேங்குது.
சில நாடுகளில் வந்து அது கம்பல்சரி. ஸ்வீடன் போன்ற நாடுகளில் அது இந்தியாவில் அது கஷ்டமாக இருந்தாலும் மக்கள் வந்து வராதவங்க வந்து அவங்களுடைய பொறுப்பை ஒன்றும் சரியாக நடத்தலைன்னு தான் தெரியுது. சிட்டிசன்ஸ் வந்து ஓட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் வராங்க. அது ஏன்னா நல்ல மொபிலைசேஷன் இருக்குது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த ரொம்ப சிறந்த முறையில் ஒரு டிக்னிஃபைடாக, ஆனால் அதே நேரத்தில் ஷார்ப்பாக பல இதில் போய் நல்லா நடத்திருக்காரு. வேறு சில தலைவர்களும் அதுதான் செய்திருக்காங்க. நான் இது பண்ணல. ஆனால் பாஜக வந்து இங்கே அவங்க பிரச்சாரம் பண்ண விஷயம் மோசமான இது. எலெக்ஷன் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அவங்க ஒன்றும் பண்ணதாக தெரில. இனிமே ஏன்னா இப்போ ஓப்பனாக மாடல் கோட் ஆஃப் கான்டக்டுக்கு விரோதமாக, சில ஐபிசி செக்ஷனுக்கு விரோதமாக பிரதமர் மோடியும் வேறு பல பேரும் பேசியிருக்காங்க. மேனகா காந்தி எடுத்திங்கன்னா அவங்க சேர்ந்து பேசியிருக்காங்க, பத்திரிகையில் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நல்லா தான் நடந்திருக்கு. இந்த இதை தவிர பாஜகவுடைய அண்ணாமலை ரொம்ப மோசமான கேம்பெயின், கட்டாயமாக தோல்வி அடைவார் தான் எனக்கு எல்லாருக்கும் ஊர் அறிஞ்ச விஷயம்.
பட்டன் நமக்குன்னா பாஜக 2 வாக்கு சேர்த்த மாதிரி வந்துச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து மறுத்து இருக்கு.
ஒரு என்னது
கேரளாவில் அந்த வாக்கு டோக்கன் இது மாதிரி வாக்குல வந்துட்டு இப்போ ஒரு பட்டன் நமக்குன்னா பாஜக 2 வாக்கு போடுற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை மறுத்து இருக்கு. எப்படி?
அது நான் இப்போ அதில் ஸ்பெக்குலேட் பண்ண தேவையில்லை. அது இவிஎம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இவிஎம்மை எடுத்துகிட்டு போய், அதாவது இவிஎம்மை ஏமாற்ற முடியாது, அதில் ஹேக் பண்ண முடியாது. அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா பல தடவை இந்த எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் சேலஞ்சு சவால் கொடுத்துருக்காங்க, யார் வேணால் போய் அதை டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி. அதனால் இவிஎம் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இவிஎம்மை எடுத்துகிட்டு அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏஜென்ட்ஸு, முக்கியமான இதில்.
ஓகே.
ரைட்.
அனைத்து அமைப்புகளுக்கான தேர்தல், அது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல், சட்டமன்றத்திற்கான தேர்தல், நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் என்று 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் மூலமாக ஆட்சி நிர்வாகம் நடைபெறுவதற்கு ஜனநாயக நாடான இந்தியாவில் இன்று இந்த தேர்தல் முறையாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 10 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி அதன் பிரதமராக மோடி அவர்களிருந்து நாட்டை மிகப்பெரிய பின்னடைவுக்கு தள்ளி, குறிப்பாக தமிழகத்தை, தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் வஞ்சிக்கின்ற பிரதமராகத்தான் அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியும் இருந்தது. அதையெல்லாம் மக்களிடத்திலே மாண்புமிகு நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தன்னுடைய பிரச்சார யுக்தியால் மக்களிடத்தில் அந்த கருத்துக்களை வெகுவாக கொண்டு சென்று தமிழ் இனத்திற்கு, மொழிக்கு, நாட்டிற்கு விரோதமான அந்த சக்திகளை அகற்ற வேண்டும் என்று அவர் கூறிய அந்த கருத்துக்களுக்கு பெருத்த ஆதரவு பெருகி இன்றைக்கு 40 தொகுதிகளிலும், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் மகத்தான வெற்றியை பெறுகின்ற ஒரு நல்ல பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை மக்கள் மத்தியில் செல்லுகின்ற நாங்களும் உணர்கிறோம். அந்த வகையில் இன்று தேர்தல் வாக்குப்பதிவு நாளான இன்று நான் பிறந்த அரளிக்கோட்டை கிராமத்தில் என்னுடைய வாக்குரிமையை என்னுடைய குடும்பத்தாருடன் வந்து இங்கே பதிவு செய்திருக்கிறேன். நிச்சயமாக ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறிகள் வட இந்தியாவிலும் தென்பட்டிருக்கிறது. தென் தமிழ்நாட்டில் வலுவான நிலையில் இந்தியா கூட்டணி இருக்கிறது.
மக்களுடைய நல்ல தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு நல்லாட்சி வெகு விரைவில் இந்திய துணைக்கண்டத்தில் அமையும்.
முதல்வரோட திட்டங்கள் மக்கள்கிட்ட எந்த அளவு போய் சேர்ந்துருக்கு, மக்கள் இதை எப்படி விரும்புறாங்க, தேர்தல் எப்படி, தேர்தலில் எப்படி இது எதிரொலிக்கும் முதல்வரோட
தேர்தல் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு சார்? எப்படி தெரிஞ்சிச்சு சார்? எது?
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த திட்டங்கள் எல்லாம் படிப்படியாக தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் மட்டுமல்லாமல் தேர்தலுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வந்து சொன்னதை செய்த முதலமைச்சர் என்பதையும் கடந்து சொல்லாததையும் செய்கின்ற முதலமைச்சராக இருந்து பல்வேறு திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள்.
திட்டங்கள் தேர்தல் எப்படி?
அதே நேரத்தில் ஒன்றிய அரசு பல்வேறு வகையில் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் மோடி கடந்த ஆட்சி காலத்திலே சொன்னாரே, 15 லட்சம் ரூபாய் கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய வங்கி கணக்கிலும் வரவு வைப்பேன் என்று சொல்லி 10 ஆண்டு கால இறுதி நாள் வரை இதுவரை வைக்கலை. பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலைகள் இது போன்ற அத்தியாவசிய பொருள்களை எல்லாம் பாதியாக குறைப்பேன் என்று சொல்லி 2 மடங்கு இப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 14இல் இருந்ததை விட டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்தை விட இன்றைக்கு 2 மடங்கு கூட்டிய சாதனையைத்தான் மோடி செய்திருக்கிறார். இது குறிப்பாக ஏழை எளிய நடுத்தர மக்களையும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் புரிவோரையும் வஞ்சிக்கின்ற நசுக்குகின்ற காரியத்தை செய்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ஒரு அரசாக மோடி அரசு அமைந்திருக்கிறது. முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் எல்லோருக்கும் அந்த திட்டங்கள்லாம் போய் சேர்ந்திருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நல்ல வரவேற்பை அந்த திட்டங்கள்லாம் பெற்றிருக்கிறது. முதலமைச்சருடைய அந்த திட்டங்களையும் செயல்பாடுகளையும் அனுபவிக்கின்ற மக்கள் அதன் மூலமாக அவரை மனதார வாழ்த்துகிறார்கள். அந்த வாழ்த்தின் அடையாளமாக 3 ஆண்டு கால நல்லாட்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை பலப்படுத்துகின்ற வகையில் அவருடைய அந்த சிறப்பான திட்டங்களுக்கு நன்றி கடன் செலுத்துகின்ற வகையிலே தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு தருவோம், வெற்றி பெறச் செய்வோம் என்று மக்கள் ஒருமித்த குரலில் இன்றைக்கு வாக்களிக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.